அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் அமல்களிலேயே அல்லாஹுக்கு பிடித்தமான ஆக சிறந்த அமல் என்பது குறைவாக இருந்தாலும் அதை தொடர்படியாக செய்யக்கூடிய அமல் அல்லாஹுக்கு பிடித்தமான அமல் என்று பார்த்தோம். எனவே அல்லாஹு தாலா விரும்புவது அல்லாஹ் அமல்களிலே தொடர்படியாக செய்ய வேண்டும், அந்த அமல்களிலே உறுதி வேண்டும் என்பதை, நிலைத்து செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான். இதை பற்றி அல்லாஹ் திருமறையில் இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹு சும்மஸ்தகாமு, அந்த ஈமான் கொண்ட விசுவாசிகள் எப்படி இருப்பார்கள் என்பதற்கு அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் அல்லாஹ் என்று மட்டும் அவனுடைய இறைவனை ஏற்க மாட்டார்கள், மாறாக சும்மஸ்தகாமு அதன் மீது அவர்கள் நிலைத்திருப்பார்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ் அதன் மீது நிலைத்திருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்ல வருவது இது ஈமானுடைய விஷயத்தில் மட்டுமல்ல, எல்லா விஷயத்திலும் அல்லாஹினுடைய தொடர்பை கொண்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள், தொடர்படியாக அமல்களில் ஈடுபட்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அவருடைய அமல்கள் எல்லாம் வெறுமனே ஒரு மாத காலமாக இருக்காது, ஒரு வாரத்திற்கு வெள்ளிக்கிழமை மட்டும் அமல் செய்பவர்களாக இருக்க மாட்டார்கள். ஒரு இரவுக்காக வேண்டி மட்டும் தங்களுடைய முழு வாழ்க்கையும் ஒதுக்கிவிட்டு அந்த இரவுடன் தன்னுடைய அமல்களை முடித்து கொள்ள மாட்டார்கள். அப்போ எப்படி அமல் செய்வார்கள் என்றால், முழுக்க முழுக்க அவர்கள் ஆயுள் முழுக்க அல்லாஹுவிடம் வணக்கத்திலே ஈடுபடுவார்கள், அல்லாஹினுடைய தொடர்பில் ஈடுபடுவார்கள். உலகத்திலே யாருடைய தொடர்பை வேண்டுமானாலும் நாம் துண்டிக்கலாம், ஆனால் அல்லாஹினுடைய தொடர்பை துண்டித்தால் அது சாத்தியமற்றது. அல்லாஹினுடைய தொடர்பை யாராலும் துண்டிக்க முடியாது. அப்போ இந்த குர்ஆனுடைய அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்பது இஸ்திகாமத், நிலைத்து செய்தல், தொடர்படியாக அமல் செய்தல் என்ற இந்த வார்த்தை அல்லாஹுக்கு ஆக சிறந்த வார்த்தை, அல்லாஹுக்கு பிடித்த வார்த்தை. எப்பொழுதுமே அல்லாஹினுடைய தொடர்பிலே நிலைத்தவர்களாக தொடர்படியாக அமல் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் அதிக பிரியப்படுகிறான். எனவே அவர்கள் தேவைக்காக அல்லாஹுவை அழைத்தாலும் அவன் வருகிறான். இல்லை, அவர்கள் அழைக்காவிட்டாலும் அவர்களுக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் அல்லாஹுவே அதனுடைய ஆபத்திற்கு கண்டிப்பாக அல்லாஹ் பதில் சொல்கிறான். ஆனால் தேவைக்காக வேண்டியும் சந்தர்ப்பவசமாக அல்லாஹுவிடம் அழைப்பவர்கள், இதனால் சில நேரங்களில் அல்லாஹ் நினைத்தால் பதிலளிப்பான், நினைக்காவிட்டால் அப்போன்றவர்களுக்கு பதிலளிக்க மாட்டான். அப்போ அல்லாஹ்விடத்திலே எனது குரல் என்பது, நான் அல்லாஹ்விடம் பேசுவது என்பது அது தொடர்படியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் எனது குரல் என்பது ஒரு பழக்கப்பட்ட குரலாக இருக்க வேண்டும்.
எப்போதாவது நாம் யாரையாவது போய் பார்த்தால் அவரை இப்படி சொல்ல மாட்டார்கள், எப்போதுமே என்னிடத்திலே வந்து போவார் என்று அவரை பற்றி பேச மாட்டார்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வந்து போய் இருக்கும் பொழுதுதான் என்ன பேசுவார்கள் என்றால், இவர் எப்பொழுதுமே நம்மிடம் வந்து போனவர் என்று பேசுவார்கள். அப்ப அல்லாஹ்விடம் நம்மை அல்லாஹ் அப்படி விரும்புகிறான். நம்முடைய குரல் அல்லாஹ்விடத்திலே பழக்கப்பட்ட குரலாக, அறியப்பட்ட நபராக அல்லாஹ்விடம் நான் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான். இதற்கு அல்லாஹு தஆலா குர்ஆனிலே இருவருடைய சம்பவத்தை மிக அழகாக சொல்லித் தருகிறான். அல்லாஹ் ரெண்டு பேரை கடலுக்கு கீழே சிறைபிடித்தான். ஒன்று நமக்கு தெரியும், ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். அதற்கு அப்படியே மாற்றமாக ஃபிரௌன். இருவரையும் அல்லாஹு தஆலா கடல் கீழே சிறைபிடித்தான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை பற்றி நாம் படித்திருப்போம். கடலுக்கு கீழே, அதாவது அவர்கள் ஒன்று இருட்டு, இரண்டாவது கடல் ஆழத்தினுடைய இருட்டு, மூன்றாவது மீனுடைய வயிற்று என்று இருட்டு. இப்படி மூன்று விதமான இருட்டுக்கு இடையிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹு தஆலா சிறைபிடிக்கிறான். அப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த மீனுடைய வயிற்றிலிருந்து ஓதிய அந்த கலிமா நமக்கு தெரியும். லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த வார்த்தையை அல்லாஹ்விடம் தஸ்பீஹாக செய்தார்கள். இப்படி இந்த தஸ்பீஹாத்துகளை செய்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் செய்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த வழியாக போய் கொண்டிருந்த மலக்குமார்கள் அந்த தஸ்பீஹாத்துகளை கேட்கிறார்கள். கேட்ட மலக்குமார்கள் பதிலாக சொன்ன வார்த்தை அதுவும் பதிவாக இருக்கிறது. சொல்லுவார்கள் முஹத்திஸீன்கள், இப்படி சொல்லுவார்களா மலக்குமார்கள், சௌத்துன் மஅரூஃபுன் ஃபில் அர்லி பலிகா. அதாவது இந்த குரலை நாங்கள் எங்கே கேட்டிருக்கோம் அப்படின்னா, இந்த குரல் என்பது நமக்கு தெரியப்பட்ட அறியப்பட்ட குரல், நம்மிடம் பழக்கப்பட்ட குரல். ஆனால் இந்த குரல் என்பது பூமிக்கு மேலே நாம் கேட்டிருக்கிறோம், தற்போது கடலுக்கு கீழே கேட்கிறோம். இப்ப இந்த குரலுடைய சத்தம் அறியப்பட்ட சத்தம்தான், ஆனால் இடம்தான் மாற்றமாக இருக்கிறது. பழக்கமாக இந்த குரல் கேட்கப்பட்டது பூமிக்கு மேலே, இப்போது இடம் மாற்றமாக கடலுக்கு கீழே கேட்கிறது என்று சொல்லி அல்லாஹ்விடம் பரிந்து பேசி அந்த கஷ்டத்திலிருந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு விடுவிப்பார்கள். அல்லாஹுவே குர்ஆனில் அதை பற்றியும் சொல்லுவான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய கஷ்டத்திலிருந்து நாம் அவரை வெளியேற்றினோம் என்று அல்லாஹு பேசுகிறான். இரண்டாவது ஒரு சம்பவம் என்பது நமக்கு தெரியும். ஃபிரௌன் கடலிலே அல்லாஹு தஆலா மூழ்கடித்தது. உலகத்திலே அவன் இப்படியே சொல்லி வந்தவன் தானே ஃபிரௌன். ஆனால் ரப்புக்கும் அல் ஆலா என்று சொன்னான். உலகத்திலே நான் தான் ஆக பெரிய இறைவன் என்று சொல்லி கொண்டிருந்தான். கடைசி வரையும் அவனுடைய கொள்கை இதுவாகத்தான் இருந்தது. யாரும் இறைவன் கிடையாது, நான் தான் ஆக சிறந்த இறைவன் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். ஆனால் கடைசி நேரத்திலே சந்தர்ப்பவாதியாக ஆகி கடலிலே மூழ்கக்கூடிய அந்த தருணத்திலே அவன் சொன்ன வார்த்தை, பனி இஸ்ரேலுடைய இறைவனை கொண்டு நான் ஈமான் கொள்கிறேன், நான் நம்பிக்கை கொள்கிறேன் என்று அந்த வேறு வழி இல்லாத பட்சத்தில் அவன் சொன்ன வார்த்தை.
அவன் அதை தன்னுடைய உயிரை காப்பதற்காக அந்த நேரத்தில் அவன் சொன்ன வார்த்தை. இதனால் கோபமடைந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கீழிருந்த மண்கட்டியை எடுத்து அவனுடைய வாயில் அடிப்பார்கள். அப்போதுதான் இந்த வார்த்தையை சொல்வார்களே, ஆள் ஆன இப்போதுதான் உனக்கு ஈமான் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்ததா? அப்போ அவன் சந்தர்ப்பவாதியாக அல்லாஹ்விடம் ஆகி போகிறான். அவனுடைய ஈமான் என்பது அல்லாஹ்விடத்தில் ஏற்றத்தகுந்ததாக ஆகவில்லை. இப்போ நம் எல்லா காலங்களிலும் சந்தர்ப்பவாதிகளை, இதிலிருந்து நமக்கு அதைத்தான் பாடமாக நடத்துகிறார்கள். எல்லா காலங்களிலும் வெறும் சந்தர்ப்பவாதிகளாக யாரெல்லாம் ஆகி போகிறார்களோ அவருடைய ஈமானாக இருக்கட்டும் அமலாக இருக்கட்டும் அவ்வளவு சீக்கிரமாக அல்லாஹு தஆலா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், எடுத்துக்கொள்ள மாட்டான். அப்ப நம்முடைய அமல்கள் தொடர்படியாக இருக்கும் பொழுதுதான் அல்லாஹ் அந்த அமலுக்கு உயிரோட்டம் கொடுக்கிறான், அந்த அமலை அல்லாஹ் அலங்கரிக்கிறான். இருவருமே அல்லாஹுவை அழைத்தார்கள் தான். ஆனால் அல்லாஹ் யாருக்கு பதிலளித்தான்? எப்போதும் வணங்குவது ஒரு ரகமாக இருக்கலாம், எப்போதாவது வணங்குவது ஒரு ரகமாக இருக்கும். இப்ப அல்லாஹ் இதில் யாருக்கு பதிலளிக்கிறான்? ரமதானில் மட்டும் வந்து போனால் இது எந்த ரகத்தை சார்ந்தது என்று நாமே முடிவு செய்து கொள்ளலாம். இப்ப எப்போதுமே நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தியவராக இருக்கும் பொழுதுதான் அல்லாஹு தஆலா நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுபவனாக, நமக்கு கேட்கக்கூடியதுக்கு பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இதைதான் நாம் ஆரம்பத்திலிருந்தே சொல்கிறோம். நம்முடைய அமல்கள் சிறிதாக சின்ன அமலாக இருக்கலாம். எவ்வளவு சின்ன அமல் செய்தாலும் அதிலே தொடர்படியாக செய்யக்கூடிய அமல் என்பது அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமலாக இருக்கிறது. நாம் எத்தனையோ பேர்கள் இத்தனை வருடங்களாக லைலத்துல் கத்ருக்கும் ரமதானுக்கும் ஏராளமான அமல்கள் செய்திருப்போம். இந்த அமல்கள் எல்லாம் எனது ஆயுள் காலத்தில் நான் அதிகமாக செய்திருப்பேன். லைலத்துல் கத்ர் இரவு என்று சொன்னால் என்ன, ஒரு மிஞ்சி போனால் ஒரு 5 இரவாக இருக்குமா? அந்த 5 இரவும் பெரும்பாலும் நான் நன்மைகளிலே சம்பாதித்திருப்பேன், என்னை நன்மைக்குள்ளே ஆக்கியிருப்பேன் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் நம்மிலே பல பேர்கள் இப்படி நினைத்து பாருங்கள், என்னிடத்திலே ஒரு சிறிய அமல் இருக்கிறது, அந்த அமல் எதிலிருந்து என்று சொன்னால் நான் பருவம் அடைந்திலிருந்து அந்த அமலை கையில் எடுத்திருக்கிறேன், இதுவரையும் அந்த அமலை விட்டது கிடையாது. இதுவரையும் என்று சொன்னால் சில நேரங்களில் நோய்வாய்ப்பட்டிருந்தால் பரவாயில்லை, சில நேரங்களில் சஃபரிலிருந்து விட்டிருந்தால், ஒரு சில நேரங்களில் விட்டிருந்தால் பரவாயில்லை. ஆனால் அதையெல்லாம் தவிர்த்து விட்டு ஒரு சின்ன அமலை செய்கிறேன், ஆனால் அந்த அமலை இதுவரையும் நான் தொடராக செய்திருக்கிறேன் என்று சொல்பவர்கள் எத்தனை பேர் இருப்போம்? சொல்ல முடியாது. ஆனால் எதற்காக சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், ஷைத்தான் நம்மிடத்திலே மிக பெரிய சவாலாக விடுவது இதுதான், எந்த அமலையும் நான் தொடர்படியாக உன்னை செய்ய விட மாட்டேன்.
சின்ன அமலாக இருந்தாலும் பரவாயில்லை, பெரிய அமலாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் தொடர்படியாக செய்யக்கூடிய அமலாக நம்மிடத்திலே ஷைத்தான் எந்த அமலையும் கொண்டு வர மாட்டான். அதை விட்டும் நம்மை எல்லா காலத்திலும் தடுப்பதற்காகவே ஷைத்தான் பார்ப்பான். என்றால் தொடர்படியாக அமல் செய்வது என்பது இது யாருடைய தரம் என்று சொன்னால் இது இறைநேசர்களுடைய பண்பு, இது இறைநேசர்களுடைய குணம். அல்லாஹுவை அடைந்த வலிமார்களால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். என்னன்னா அமல்களை தொடர்படியாக செய்வது. நாம் என்றால் இன்றையிலிருந்து நாம் யோசித்து கொஞ்சம் செய்து பார்க்கலாம். ஏதேனும் ஒரு அமலை எடுப்போம், ஒரு சின்ன அமலாக இருக்கட்டும். நாம் நினைப்போம் வாழ்நாள் முழுக்க இந்த அமலை நான் கையில் எடுக்க வேண்டும். ஒரு 10,000 குர்ஆன்ல ஓதுறதா இருக்கட்டுமே, ஒரு 30 தடவை சுபஹானல்லாஹ் சொல்றதா இருக்கட்டுமே, ஒரு நாளைக்கு 1 ரூபாய் சதக்கா செய்ததாக இருக்கட்டுமே. ஆனால் அது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் தொடர்படியாக அதை நான் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற அளவுக்கு நம்மை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மாத காலம் செய்வோம், இல்லை அடுத்த மாத காலம் செய்வோம். கொஞ்சம் ஷைத்தான் அதிலே சடைவளைவை செய்வான். நம்ம விட்டுடலையே அமலை, தொடர்ந்து தானே செய்கிறோம் என்று நமக்கு நாம் செய்வதை அலங்கரித்து காட்டுவான். ஒரு கட்டத்திலே ஒரு வாரமாக விடுவோம், ஒரு கட்டத்திலே அது 2 வாரமாகும். பின்னால் அந்த அமலை நம்மிடத்திலே போகிவிடும். போனது கூட நம்மைக்கு தெரியாத அளவு நம்மை ஷைத்தான் வேலையிலே ஈடுபடுத்தி விடுவான். என்றால் இதனுடைய எதுக்காக சொல்ல வருகிறேன் என்றால், இது அமல், இது தொடர்படியாக செய்யக்கூடிய இந்த அமல் என்பது வலிமார்களுடைய இறைநேசர்களுடைய அமல். இன்னும் அதிகமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் இறைநேசர்களுக்கு யாரெல்லாம் என்று சொல்கிறானோ அத்தனை பேர்களுக்கும் இந்த தொடர்படியான ஏதேனும் ஒரு அமலை கொடுத்திருந்தான். எனவேதான் இப்படி சொல்வார்கள், அல் இஸ்திகாமத்து ஹைரு மின் அல்ஃபி கராமா. ஒரு விஷயத்தை தொடர்படியாக செய்வது என்பது எவ்வளவு சாலச் சிறந்தது என்று சொன்னால், ஒரு வலிமார்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு அற்புதத்தை கொடுப்பான், ஏதாவது ஒரு அற்புதத்தை கராமத்துகளை கொடுப்பான். அந்த வலி, அந்த இறைநேசர் சொல்லப்போனால் காற்றிலே முசல்லா விரித்து தொழுபவராக இருக்கலாம், இல்லை தண்ணீர் மீது நடப்பவராக இருக்கலாம். ஏதாவது ஒரு அற்புதத்தை ஒரு இறைநேசருக்கு அல்லாஹ் கொடுக்கிறானே, இப்படி ஒரே ஒரு அற்புதத்தை அல்லாஹ் கொடுப்பது நம்மளுடைய பார்வையிலே பெரிதாக இருக்கிறது. ஆனால் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? அல் இஸ்திகாமத்து ஹைரு மின் அல்ஃபி கராமா. 1000 அல் இஸ்திகாமத்து ஹைரு மின் அல்ஃபி கராமா. ஆனால் 1000 அற்புதங்களை விட சிறந்தது என்னவென்றால், ஒரே ஒரு செயலை நான் தொடர்படியாக செய்து வருவது என்பது நான் செய்யக்கூடிய 1000 அற்புதங்களை விட சிறந்தது. எனவே நம்முடைய அமல்கள் ஏதேனும் இருக்க வேண்டும். அந்த அமல்கள் எப்படி என்றால் நமது வாழ்க்கையிலே தொடர்படியாக ஆக வேண்டும். அப்போ அமல்கள் எல்லாம் எப்பொழுது நிற்கும், எப்பொழுது முடிவு பெறும் என்று சொன்னால், அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக சொல்வான், எப்போது மௌத்து வருமோ அப்பொழுதுதான் நம்முடைய அமல்கள் கடைசியாக நிற்கும். அதுவரையும் அமல்களுக்கு என்று அல்லாஹு தஆலா விடுப்பு கொடுப்பதே கிடையாது.
அப்படி யாருக்காவது அமல்கள் அதிகமாக செய்துவிட்டார், இதற்கு மேல் இவர் அல்லாஹுவை வணங்க தேவையில்லை, இவர் மனிதர்களை சீர்திருத்தினால் மட்டும் போதும் என்று யாருக்காவது அல்லாஹ் சொல்லியிருக்க வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அந்த கட்டளையை கொடுத்திருப்பான். நபியே, நீங்கள் இவ்வளவு காலம் அமல் செய்து விட்டீர்கள், இதற்கு மேல் நீங்கள் அமல் செய்ய வேண்டிய தேவை உங்களுக்கு கிடையாது, நீங்கள் மக்களை சீர்திருத்த பணியில் மட்டும் நீங்கள் நின்று கொள்ளுங்கள் என்று நபிக்கு அல்லாஹ் சொல்லியிருப்பான். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கூட அல்லாஹ் அந்த வார்த்தையை சொல்லாதது என்பது நமக்கு தெரிகிறது. கடைசி நாள் வரையும் கடைசி நிமிடம் வரையும் அல்லாஹ்வுடன் நம்மை இணைத்து கொள்ள வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை கேட்பார்களே, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு முன்பாவத்தையும் மன்னித்து விட்டான், பின்பாவத்தையும் மன்னித்து விட்டான், அப்பொழுதும் எதற்காக இவ்வளவு கால் வீங்கும் அளவுக்கு நீங்கள் அல்லாஹுவை வணங்க வேண்டுமா என்று கேட்கும் பொழுது நபி அழகாக ஒரு வார்த்தை சொல்வார்களே, அல்லாஹுவிடம் நான் நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக ஆக வேண்டாமா ஆயிஷா என்று கேட்பார்கள். இந்த இடத்தில் ரசூலுல்லாஹ் ஒரு நபியினுடைய அந்தஸ்தில் நின்று கூட பேசவில்லை. ஒரு நபியாக ரசூலுல்லாஹ் தன்னை பாவித்து என்ன கேட்டிருக்கலாம்? என்ன ஆயிஷா, நான் அல்லாஹினுடைய ரசூல், உலக நபிமார்களுக்கெல்லாம் நான் தான் தலைவர், அல்லாஹுக்கு அடுத்து எல்லா கட்டத்தையும் அல்லாஹ் என்னை முற்படுத்தியிருக்கிறான், அவனுக்கு அடுத்து, அப்ப நான் அல்லாஹுவை வணங்கவில்லை என்றால் என்று ரசூலுல்லாஹ் பேசியிருக்கலாம். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை அங்கு பயன்படுத்தாமல் தன்னை சாதாரண ஒரு மனிதராக பாவித்து ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, அல்லாஹ்விடம் நான் நன்றி செலுத்த அடியானாக ஆக வேண்டாமா என்று கேட்கிறார்கள். இப்போ உலக மக்களுக்கு நாயகம் சொல்லக்கூடிய வார்த்தை அது. எவ்வளவுதான் ஒரு மனிதன் அல்லாஹுவை இறைநேசராக அவன் தொடர்புடையவனாக அல்லாஹுவிடம் நெருங்கினாலும் அது அல்லாஹினுடைய பார்வையில் ஒன்றுமே கிடையாது. அவன் நமக்கு கொடுத்த அருட்கொடைகளுக்கு மத்தியிலே ஒன்றுமே கிடையாது. எனவே நம்முடைய அமல்களை எல்லாம் அப்படி அல்லாஹ்விடத்திலே நாம் முன்வைக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அமல்கள் முடிவு நேரம் என்று சொல்வது குர்ஆனில் நாம் பார்க்கலாம். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன் என்று அல்லாஹ் சொல்வான். உங்களுடைய ரப்பை நீங்கள் வழிபடுங்கள் எதுவரை என்று சொன்னால் உங்களுக்கு யகீன் என்று சொல்லக்கூடிய இந்த குர்ஆனுடைய பொருள் விளக்கம் தருவார்கள் முஃபஸ்ஸிரீன்கள், மௌத் என்று விளக்கம் சொல்வார்கள். இப்போ மௌத்து வரை வரை நீங்கள் வணங்க வேண்டும். இன்னொரு ஆயத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசியதை அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொட்டிலே இருக்கும் பொழுது அல்லாஹு தாலாவிடம் இந்த வார்த்தையை பேசினார்கள். அல்லாஹ் எனக்கு எப்படி கட்டளையிட்டிருக்கிறான், சிலாத்தி வ ஜகாத்தி மாதும் து ஹையா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், என்னை தொழுகை கொண்டும் ஜகாத்தை கொண்டும் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்பதை கொண்டும் அல்லாஹு தாலா எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான். எதுவரையும் என்றால் எனது உயிர் இருக்கும் வரையும் நான் இதை செய்து வர வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டில் குழந்தையாக பேசியிருக்கக்கூடிய வார்த்தை குர்ஆனில் பதிவாக இருக்கிறது. எனவே நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் தொடர்படியாக இருக்க வேண்டும். அந்த அமல்களுடைய கடைசி காலம் என்பது அது மௌத்தாகத்தான் இருக்கும். வல்ல அல்லாஹு தஆலா நம்முடைய அமல்களில் எல்லா விதமான அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. வரக்கூடிய காலங்களில் ஏதேனும் ஒரு அமலை தொடர்படியாக மௌத்து வரையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். ஸோ.